வணக்கம் மக்களே! பூ வைக்கிறது ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனால் பூ வைக்கிறவங்கள்ட்ட மல்லிகை பூனா கேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மல்லிகை பூவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. குண்டு மல்லி, ஊசி மல்லி, அடுக்கு மல்லி, அதுலேயும் செடி மல்லி, கொடி மல்லின்னு நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஊசி மல்லி. இதோட பேருக்கு ஏற்ற மாதிரி இதோட இலைகள் கூட ரொம்ப ஷார்ப் எட்ஜஸாக இருக்கும். குறிப்பாக பூக்கள் விவசாயம் பண்ணுறவங்க செடி மல்லிகளை தான் அதிகமாக நாற்றுகள் பயிரிடுவாங்க. ஏன்னா செடி மல்லிகளில் சீக்கிரமே பூக்கள் வந்துடும். கொடி மல்லின்னு போகும்போது அந்த கொடி நல்லா வளர்ந்து பூக்கள் வர்றதுக்கு நல்லாவே டைம் எடுக்கும். ஆனால் ஒரு கொடி வச்சா போதும், கிலோ கணக்கில் வந்து பூக்கள் எடுக்கலாங்க. அடுத்ததாக குண்டு மல்லியிலே அடுக்கு மல்லிங்க. இது ஒரு பூ வச்சாவே ரொம்பவே ரோஸ் மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குண்டு மல்லியில் ஸ்மெல் அதிகமாக இருக்குமா, ஊசி மல்லியில் ஸ்மெல் அதிகமாக இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் குண்டு மல்லியில் தான் ரொம்ப ஸ்மெல் அதிகமாக இருக்கும். ஊசி மல்லியில் கொஞ்சம் ஸ்மெல் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். குண்டு மல்லியிலே அடுக்கு மல்லிங்கிறதுனால இதனோட இலைகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நார்மலாக குண்டு மல்லியை விட இதோட இலைகள் ரொம்பவே அகலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பதியம் போட்டு வளர்க்குறதும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது செடியாக இருக்கும்போதே நமக்கு பூக்கள்லாம் கொடுத்துருங்க. இப்போ ஊசி மல்லியும் நல்லா பறிச்சாச்சு, குண்டு மல்லியும் பறிச்சாச்சு. இன்றைக்கி அறுவடை முடிஞ்சது. உங்களுக்கு மல்லிகைப்பூ பிடிக்குமா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.